சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் நடுவு நிலைமையால் எங்களை நெறிப்படுத்தும் நடுவர்களுக்கும், கேட்டார் பிணிக்கும் தகையவாய் தம் சொல்வன்மையால் எங்களை சொக்க வைக்கப் போகும் சகோதர சகோதரிகளுக்கும் எனது முத்தான முப்பால் வணக்கங்கள். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குரைத்தும் தானடங்கா பேதையின் பேதையார் இல் என்ற குறட்பாவின் ஈற்றடியே எனது தலைப்பாகும். நூல்களை கற்று அறிந்தும் அறிந்தவற்றை பிறருக்கு எடுத்து கூறியும் தான் கற்றபடி அடங்கி நடவாத அறிவில்லாதவன் போல அறிவிலி யாரும் இல்லை என்பதே இக்குறட்பா இடித்துரைக்கும் கருத்தாகும். சரிதான் தோழர்களே, இந்த கலிகாலத்தில் சட்டத்திற்கு அடங்காத விதிமீறல்களும் கட்டுக்குள் அடங்காத வன்முறைகளும் கைகோர்த்து திரிய முக்கியமான காரணம் மனிதர்கள் தாம் கற்றபடி ஒழுகாதது தான். இதைத்தான் பாரதியும் தம் புதிய ஆத்திச்சூடியில் கற்றது ஒழுகு என வலியுறுத்துகிறார். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என கற்றவன் அவர்களை மதிக்காமல் அன்னைக்கும் பிதாவுக்கும் திண்ணையில் கூட இடம் தர மறுக்கிறான். இக்குருவே துணை என கும்பிட்ட மாணவன் இன்று குரு வேதனையடையும் வகையில் தாக்குவதற்கும் தயாராக உள்ளான். சுற்றுச்சூழலை பாதிப்பது நெகிழி என்பதை கற்றவன் இன்று சற்றும் கவலைப்படாமல் வெற்று கைகளுடன் கடைகளுக்கு சென்று நெகிழி பைகளுடன் நடமாடுகிறான். தீய வழியில் பொருள் சேர்க்காதே என படித்து உணர்ந்தவன் அதை தவிர வேறு எந்த வழியிலும் பொருள் சேர்க்க மறுக்கிறான். இவ்வாறு கற்றபடி நடக்காதவர்களைத்தான் வள்ளுவர் பேதையின் பேதையார் இல் என சினத்துடன் சாடுகிறார். இவ்வாறு இவ்வகையான இவ்வகையான மனிதர்களைத்தான் வள்ளுவர் தன் மற்றொரு குறட்பாவில் கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என அறிவுறுத்துகிறார். இவ்வாறு தான் கற்ற அறநெறிகளை பின்பற்றி வாழ்தலே சிறந்த வாழ்க்கை. மகாத்மா காந்தியடிகளுக்கு அதிகமாக நூல்கள் கற்கும் பழக்கமில்லை. ஆனாலும் அவர் படித்த சில நல்ல நூல்களான பகவத்கீதை, லியோ டால்ஸ்டாயின் போரும் அமைதியும் போன்ற நூல்கள் அவரது வாழ்வில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. அதில் கற்ற கருத்துகளின் அடிப்படையில் தான் அகிம்சை கோட்பாடுகளை உருவாக்கி பின்பற்றினார். அரிச்சந்திரன் கதையை படித்து உண்மை பேசுதலை தம் வாழ்வில் இறக்கும் வரை கடைபிடித்தார். அதே போல பாரத ரத்னா அப்துல் கலாம் அவர்கள் மதச்சார்பின்மையை தான் கற்றதோடு நின்றுவிடாமல் தான் பங்கேற்கும் அனைத்து மேடைகளிலும் அதை வலியுறுத்துவார். தான் முதல் முதலில் உருவாக்கிய ஏவுகணைக்கு நந்தி என இந்து கடவுளின் பெயர் வைத்து மதச்சார்பின்மையை தான் தனது வாழ்வில் கடைபிடித்தும் காட்டினார். இவ்வாறு இவ் இவ்வகையான சான்றோர்களின் பண்பைத்தான் அறிஞர்க்கு அழகு கற்றுணர்ந்து அடங்கல் என வெற்றி வேட்கையும் வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இதா இது அதே போல இக்காலத்தில் தான் கற்கும் வயதில் சாதிகள் இல்லையடி பாப்பா என பாடப்படி என பாடம் படித்த அரசியல்வாதிகள் சிலர் சாதிகள் உள்ளதடி வாப்பா என அறைகூவல் விடுத்து பிரிவினை செய்கிறார்கள் என பிரிவினை செய்கிறார்கள். ஆம், நன் இதை இவ்வாறு இவ்வாறான மனிதர்களைத்தான் கற்று பிறருக்கு உரைத்து தாம் நில்லார் வாய்ப்படும் வெற்று உரை என அறநெறிகளை பின்பற்றி என அறநெறிகளை கற்று அவற்றை பிறருக்கு உரைத்து உரைக்கின்ற ஒருவர் அந்த அறநெறிகளை பின்பற்றாவிட்டால் அவர் கூறுகின்ற உரை வெற்றுரை என குமரகுருபரரும் தனது பாடலில் சாடுகிறார். ஆம் நண்பர்களே, தகவல்களை சேர்த்து வைக்க பழகுவதல்ல பகுத்தறிவு, கற்ற அறநெறிகளின்படி ஒழுகுவதே உண்மையான பகுத்தறிவு. அதேபோல் இதைத்தான் முனை முனைப்பாடியாரும் தனது அறநெறிச்சாரத்தில் ஓதலும் ஓதி உணர்த்தலும் சான்றோரால் மேதை எனப்படும் மேன்மை என கூறுகிறார். எனவே நண்பர்களே, நாமும் கற்றபடி நடந்து பேதைமையை விரட்டி மேதைகளாவோம் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.